சுய உதவிக் குழுக்கள் எவ்வாறு கடன் தர மதிப்பீடு செய்யப்படுகின்றன? கடன் தர மதிப்பீடு என்பது சுய உதவிக் குழுக்களின் கடன் பெறும் தன்மையை மதிப்பீடு செய்யும் ஒரு அளவுகோல். சுய உதவிக் குழுக்களின் கடன் மேலாண்மை எவ்வளவு சிறப்பாக நடைபெறுகிறது என்பதை மதிப்பீடு செய்வதே இதன் நோக்கம். அரசு மகளிர் திட்ட அலுவலர், தொண்டு நிறுவன ஊழியர், வங்கி அலுவலர் மற்றும் ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பின் பிரதிநிதி ஆகியோர் தர மதிப்பீட்டுக் குழுவின் உறுப்பினர்கள் ஆவர். குழு உருவான 6 மாதம் கழித்து அதன் கடன் தர மதிப்பீடு செய்யப்படும். அதன் அடிப்படையில் அக்குழுவிற்கு சுழல் நிதியும் வங்கிக் கடனும் தரப்படும். இதன் பின் 6 மாதம் கழித்து அதன் கடன் தர மதிப்பீடு செய்யப்படும். இதன் அடிப்படையில் இக்குழுக்கள் வணிகத் தொழிலை மேற்கொள்ள முடியுமா என்று மதிப்பீடு செய்யப்படும். ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு என்பது தமிழ்நாட்டில் தற்பொழுது மகளிர் திட்டத்தின் கீழ் 4 லட்சத்திற்கும் மேற்பட்ட குழுக்கள் உள்ளன. தமிழக அரசு சுய உதவி குழுக்களை ஊராட்சி, வட்டம் மற்றும் மாவட்ட அளவில் உருவாக்கியுள்ளது. ஊராட்சி அளவிலான கூட்டமைப்புகள் மூலமாக கருத்து பரிமாற்றம் செய்யவும் தமது குறைகளை அரசுக்கு எடுத்துரைக்கவும் செய்கின்றன. ஊராட்சி அளவிலான சுய உதவிக் குழுக்களின் கூட்டமைப்பை வலுப்படுத்தும் நோக்கில் தமிழக அரசு திட்டங்களை வகுத்துள்ளது. நன்கு செயல்படும் கூட்டமைப்புக்கு ரூபாய் 1 லட்சம் வரை மானியம் வழங்கப்படும். வங்கி நிபந்தனைக்கு உட்பட்டு இந்த கூட்டமைப்புகள் வங்கி ஊக்குனர் மற்றும் வங்கி பொறுப்பாளர்களை நியமனம் செய்யப்படலாம். குழுக்களின் கூட்டுத் தொழில்கள். சுய உதவிக் குழுக்கள் கூட்டுத் தொழில் செய்யவும், சிறு தொழில்கள், வேளாண்மை மற்றும் கால்நடை வளர்ப்பு போன்ற தொழில்களை மேற்கொள்ள திட்டங்கள் தயாரிக்கலாம். தமிழ்நாட்டில் பல்வேறு இந்திய மற்றும் பன்னாட்டு நிறுவனங்கள் முதலீடு செய்திருப்பதால் தொழிற்சாலைகளிலும் சேவை பணியிலும் திறமை உடையோருக்கு வேலைவாய்ப்பு பெருகியுள்ளது. வேலைவாய்ப்பின்றி இருப்போருக்கு பயிற்சியின் மூலம் திறன் மேம்பாடு செய்தால் அவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். இந்த நோக்கத்தின் அடிப்படையில் தமிழக அரசு மகளிர் திட்டம் மற்றும் வாழ்ந்து காட்டுவோம் திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றது.